வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான சுவையில் வத்த குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சீரகம், மிளகு, கொஞ்சோண்டு அரிசி, வெந்தயம், அப்புறம் வந்து காஞ்ச மல்லி, உங்களுக்கு தேவையான அளவு வத்தல் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் வந்து வத்தல் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம சேர்க்க போகிறது இல்லை, இந்த காரம் மட்டும்தான். அதனால் உங்களுக்கு கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் எது எப்படி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 4 வத்தல் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் மட்டும் இதில் சேர்த்து ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல வறுத்த பேன்லேயே நான் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அதில் உங்கள்கிட்ட எந்த வத்தல் இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொஞ்சோண்டு சுண்டை வத்தல் மட்டும்தான் இருக்குது, அதனால நான் சுண்டக்காய் வத்தல் நான் சேர்த்துருக்கேன். இது சாப்பிட்றப்ப நைஸாக பிள்ளைங்களோட வாயில் திணிச்சிருங்க. அப்போ தான் அந்த பூச்சிலாம் நம்ம வயிற்றில் தங்கவே தங்காது. இப்போ லைட்டாக இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேன்லேயே திருப்பி கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்த பிறகு கொஞ்சோண்டு ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சோண்டு 10 பல் சின்ன வெங்காயம், இது ரெண்டையும் நான் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இப்போ ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வதங்கிருச்சு. இதில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நான் புளி கரைசலாக இதில் சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி இப்போ எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். பாருங்கள், இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம அந்த பவுடர் இருக்கு இல்லையா, இப்போ இந்த பவுடரை இந்த குழம்போட நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா சுண்டியும் வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். வெல்லம் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா சுண்டக்காய், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி கொடுத்துடலாம். இது வந்து சாதத்தோடு நல்லாயிருக்கும், அப்படி இல்லை தோசையோடமே நல்லாயிருக்கும். இது வந்து கெட்டே போகாது, சூப்பராக இருக்கும். ஒரு முட்டைக்கோஸ் பொரியல், ஒரு அப்பளம், அதோட சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். பீக்கங்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. ஒரே ஒரு வத்தல், கொஞ்சோண்டு வெங்காயம், இதை நல்லா வதக்கிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெயில் காலங்களில் இதை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ நான் ஒரு பவுல் நிறையா பீக்கங்காய் நான் நறுக்கி வச்சுருக்கேன். இதோடு நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்து வைக்கலாம். இப்போ அந்த பீக்கங்காவை சேர்த்துக்கிறேன். இதிலே நீங்கள் பாசிப்பருப்பு வேணும்னா இதிலே பாசிப்பருப்பு கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா வெந்த பிறகு தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இப்படியே சிம்பிளாக செய்கிறேன். இப்போ இதை வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணியை லைட்டாக தெளிச்சிட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி ரொம்ப தெளிக்காதீங்க. பாருங்கள், நல்லா தண்ணியெலாம் அப்சர்வ் ஆகி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு தேங்காய் போட்டால் அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து பீக்கங்காய் பொரியல் தயாராகிருச்சு. இது வந்து புளிக்குழம்போட நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.